நம்ம அடை தோசை சுட போகிறோம். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். என்னென்ன பொருள் ஊற வைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். நம்ம நைட்டு ஊற வச்சிட்டோம்னா காலையில் எழுந்திரிச்சு மிக்சியில் போட்டு தோசை ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். வெங்காயம் எடுத்து போட்டு தாளித்து கொட்டி செஞ்சுக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். ரெண்டு ஸ்பூன் சுண்டல் எடுத்து வச்சுருக்கேன். கடலப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, எல்லாமே ரெண்டு ஸ்பூ ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, துவரம் பருப்பு, மிளகா காரத்துக்கு தகுந்தது எடுத்து வச்சுருக்கேன். இல்லை சிகப்பரிசி மூணு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கருப்பரிசி மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கால் ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் மஞ்சி வடிக்கும் போது இதை போட்டு ஒரு திருப்பி திருப்பி நம்ம வடிச்சுக்கணும். இதெல்லாம் இப்போ நைட்டு ஊற வச்சிடலாம். இதை ஒரு களை களைஞ்சிட்டு அதே தண்ணியிலே ஊற வச்சு அந்த தண்ணியிலே நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி இருக்க வேணாம். இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு அரைச்சிட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. நைட்டு ஊற வச்சோம் பாருங்கள், நல்லா ஊறிக்கிச்சு அரிசி. இந்த நம்ம ஒரு களை களைஞ்சிட்டு தான் ஊற வச்சோம். இந்த தண்ணியோடையே போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இந்த தானியமும் எல்லாம் நல்லா ஊறிக்கிச்சு. இதெல்லாம் அரைச்சிக்கிட்டு காரத்துக்கு தகுந்த மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி, வெங்காயம் ரெண்டு அறுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து போ மாவு அரைச்சிட்டு வந்துட்டு அதில் போட்டு கலந்துக்கலாம் நம்ம. இப்போ இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். மிளகா அரிசி எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வலிக்கும்போது ஜீரகம் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ போய் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வலிக்கும்போது ரெண்டு ஜீரகம் போட்டு ரொம்ப மையக்கூடாது, ஒரு திருப்பி திருப்பி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதோட முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம வந்து தோசை மாவு பதத்துக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு உப்பு சரி பார்த்து நம்ம அடை தோசை ஊற்றி கடல தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்லாம். வெறும் இதாகவே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். தோசை ஊற்றும் போது பார்க்கலாம். மிக்சியிலேருந்து எல்லாம் எடுத்து இந்த மாதிரி கீரை வெங்காயம்லாம் போட்டு இப்படி இந்த பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கிட்டோம். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம் வாங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டுன்னு நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு பக்கம் நல்லா வெந்துக்குச்சு. இப்போ நம்ம வந்து இதை திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடும் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம்.
அடை தோசை ரெடி. அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாப்பிட்டா நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.